ஹலோ, இது வரைக்கும் என்னோட ஆஸ்பத்திரிக்கு உங்களை மாதிரி ஒரு பிள்ளைய வந்ததே இல்லை.
ஆ ஆமா சார்.
ஆமா, உங்களை மாதிரி ஒரு பிள்ளைய பாக்கல.
இது வரைக்கும்
ஏ என்னடா தொட்டு பாக்குற?
என்னடா தொட்டு என்னடா தொட்டு நக்கிற முண்டாடே, என்னடா பண்ற?
முத முத பாக்குறேன், தொட்டு நக்கிறேன். கிட்ட கிட்ட நின்னாலோ கிச்சு கிச்சு பண்ணாலோ கோபப்பட மாட்டா இவ்வளவு குல்பி நின்னா சொன்னாலோ, தள்ளி தள்ளி போனாலோ வருவண்டி பின்னாலோ, உன்னை பெத்த ஆத்தா என்ன கழுத்த நெரிச்ச கொன்னாலோ, என்ன நம்பி வந்தா செல்லம் பார்த்து பண்டி பொறுப்பா, என்ன நம்பி வந்தா செல்லம் பார்த்து பண்டி பொறுப்பா. கிட்ட கிட்ட நின்னாலோ கிச்ச கிச்சு பண்ணாலோ கோபப்பட மாட்டா இவள கொல்பின்னா சொன்னாலோ. ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு என்ன அடி அடிக்கிறிய? I am the city doctor, city doctor.
என்ன டாக்டரு? ஏ முண்டை சட்டி போட்டிருக்க,
சட்டி போட்டுக்கு சேப்பு கலரு.
இது அண்ணாக்கரி டாக்டர்.
ஆமா, I am city doctor.
எதுக்கு வந்த?
எதுக்கு வந்து மயத்தை புடுங்க வந்தேன்?
வா வா, எனக்கு கொஞ்சம் வளர்ந்து எனக்கு கொடுங்க.
அது உங்களுக்கு வளர்ந்து போய் கிடக்கணும் தான் எனக்கு தெரியும்ல. உங்க தான் புடுங்கலான்னு தான் பார்த்தேன், கையில வர மாட்டேது. அதே ஜேசிபி ஒன்று சொல்லியிருக்கேன், இனிமேல் அதை வாடகைக்கு எடுத்து வரணும்.
ஏய் எதுக்கு பறிக்கவா?
பறிக்க இல்லை, மொத்தமா புடுங்கி எரிஞ்சிடுறது அங்கிட்டு குழி தோண்டி மொத்தமா கூட புதைக்கிறதே வேலையே.
ஆளை குழியோட புதைச்சிரு.
ஆமா, சிட்டி டாக்டர் வாடா ஓத்தாங்க வா, உனக்கு நோய் பக்கத்துக்கு வா, மரியாதையா வா.
கேக்குறாரு.
நீ தான் டிபி நோய் வந்தாலும் மாதிரி இருக்க, கொரோனா வைரஸ் இருந்தாலும் இருக்கு, உனக்கு சொல்ல முடியாது. ஆமா, சொரிப்பா நொறிப்பாண்டு இங்க வா, மரியாதை இமிடிட்டா வா, அங்க வா.
நீங்க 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 டாக்டர் தானே?
நீ தான், நான் தான் டாக்டர், அவர் தான் கம்பவுண்டருங்க. வாப்பா, என்னையும் முதல் செக்அப் பண்ணுவேன்.
உடனே முதல்ல செக்அப் பண்ணணும்.
எனக்கு இப்போ டிபி பிபி எக்ஸ் எல்லா நோயும் இருக்கு இப்போ. ஆமா, நான் லேசி பட்டாளா? நான் உண்மைக்கே சொல்றேன், என்னுடைய ஆஸ்பத்திரிக்கு யாருமே வந்ததில்லை. இங்க வாப்பு, நீ தான் கம்பவுண்டரு.
எல்லாரும் வார்த்தை.
வா, நான் கேட்க கேட்க ஒவ்வொன்றா செய்யணும். இப்படி பேனா இருக்கு, உள்ள எடுத்துட்டு வா. பேனா இருக்குடா, எட்டாம் நம்பர் ரூம்புல போடா, முண்டை எடுத்துட்டு வாடா. எட்டாம் நம்பர் ரூம்புல கீழே ஊம்புனா சரி, நீ மேல ஊம்புனா சரி, எங்கிட்ட எங்கிட்டா போய் எடுத்துட்டு வாடா, இருக்குடா அங்கதான், அந்த ரூம்ல தான் இருக்கு, எடுத்துட்டு வா போய். பேனா இருக்கு, எடுத்துட்டு வாடா, இலவ வாங்காதடா. ஐயோ, உன்னோட நான் படுற அவஸ்தை. ஐயோ அப்பா ப்ரோ, என் தம்பி ரூபன் தாண்டா அதுக்கெல்லாம் கரெக்ட், அவன் சுத்தப்பட மாட்டான்.
சார் சார் சொல்லுங்க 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 சார்.
சார் வாங்க, எக்காடு வேமா வாங்க ப்ரோ, வாங்க வாங்க வாங்க.
யார் நம்ம பிள்ளையா அது?
ஆ, நம்ம பிள்ளைடா, வாடா வாடா வாங்க madam. Yes, I am speaking.
என்னது இது?
ஹலோ, இது வரைக்கும் என்னுடைய ஆஸ்பத்திரிக்கு உங்களை மாதிரி ஒரு பிள்ளைய வந்ததே இல்லை.
ஆ ஆமா சார்.
ஆமா, உங்களை மாதிரி ஒரு பிள்ளைய பாக்கல.
இது வரைக்கும்
ஏ என்னடா தொட்டு பாக்குற?
என்னடா தொட்டு என்னடா தொட்டு நக்கிற முண்டாடே, என்னடா பண்ற?
முத முத பாக்குறேன், தொட்டு நக்கிறேன்.
என்னன்னு தெரியலங்க, சாக்கடிச்ச மணிக்கு இருந்துச்சு தவிட்டேன்.
சார் சார் இருங்க, முதல்ல அவசரப்படாதீங்க. நீங்க டாக்டர், நான் கமௌண்டர்.
ஆமா கமாண்டரு ஓபி நீ தான் வாங்கினேன்.
ஓபி நான் தான் வாங்கணும். நீங்க பண்ணுவீங்களா?
ஆமா நல்லா பண்ணுவேன்.
ஆ? நான் கேட்கட்ட பிள்ளைகிட்ட முதல்ல என்னாண்டு
அதே ரூபன்னு எங்க அப்பா சொல்லி விட்டாரு. இந்த மாதிரி மதுரையிலேருந்து சிந்திஷான்னு ஒரு பிள்ளை இருக்கு.
என்னது சிந்திச்சா?
ஆமா சிந்திஷான்னு சொல்லி ஒரு பிள்ளை.
எதடா சிந்திச்சு?
ஆ
அந்த பிள்ளைக்கு என்னது என்ன சிந்திச்சு எனக்கே
எதை சிந்திச்சு?
ஏய் பேர் பேரு சிந்திச்சா?
தெரியல.
ஆ ஆ
சிந்திச்சா அந்த பிள்ளைக்கு சரியா முடியலடா.
என்ன முடியலையா?
ஆமா
எங்கம்மா என் பின்னாடி காட்டு.
ஏய்
ஏய்
நிறையவே இருக்கு.
பின்னாடி என்ன தர கிடக்க சொல்ற?
இவ்வளவு முடிய வச்சுக்கிட்டு முடி காய்ச்சலா?
அடே காய்ச்சடா, ஐயோ உயிரை வாங்குறாங்களாடா காய்ச்ச.
சரி, இந்த பிள்ளைக்கு என்ன ஒண்ணு இப்ப?
எங்க அப்பா சொன்னாரு, டே மனே மனே ரொம்ப நாளா படுத்த படுக்கையா கிடக்குடா எங்க வீட்டுல, நீ போய் போட்டாதான்டா மானே சரியாமன்னு சொன்னாரு.
ஆ என்னான்ட்டு எங்க? சரி, ஏண்டா லூசு பேல, அவங்க அவங்க அம்மா விளக்கமா தூக்கிட்டு வந்துட்டா.
ஊசி ஊசி போட்டாதான்டா சரியாமன்னு சொன்னாரு.
ஊசி போடணுமா?
ஆமா அதான் ஊசி போடணும் வந்திருக்கேன்.
சரி. ஆ சார், நீங்க டாக்டர், நான் கமௌண்டர்.
அந்த மேடத்தை கூப்பிட்டு. ஆமா கமாண்டரு.
பிள்ளை முதல்ல என்கிட்ட தான் வரணும், அப்புறம் தான் உன்கிட்ட வரும்.
ஆமா இவன் முத உங்ககிட்ட தான் வரணுமா?
ஆமா.
ஐயா இப்ப இவன் தொறு தொறுன்னு ஆக்கிட்டு தானே விடுவியா?
ஆ இங்க வாமா, இங்க வாமா, இங்க வாமா.
ஆ, என் பேரா?
உன் பேர் என்னம்மா? ஆ
என் பேர் சிந்துஜா.
அந்த எழுதுப்பா எழுதுப்பா,
சார், ஏதாவது ஏதாவது பேப்பர் லெட்டர் எடுங்க சார். என்ன சார் டாக்டர் வச்சிருக்கீங்க நீங்க, ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கீங்க? ஏதாவது நோட்டு பேப்பர் எடுங்க சார் சீக்கிரம்.
பத்திரமா எழுதுப்பா எழுதுப்பா எழுதுப்பா.
ஆ கொடுங்க கொடுங்க.
ஆ
உன் பேர் என்னம்மா?
சிந்துஜா.
சிந்துச்சாவா?
ஆமா.
வயசுக்கு வந்துட்டியா இல்லையா?
ஆ வந்துட்டேன்.
ஏய் லூசு பல, வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்குறேன், என்ன சொல்றீங்களே?
கேளு கேளு. ஆ காய்ச்சி காய்ச்சி வந்துட்டியாமா?
ஆ
ஏய் வயசுக்கு வரலன்னா என்ன பண்ண போற?
காய்ச்சி காட்டா குச்சி வச்சு குச்சி விடலான்னு பார்த்தேன்.
ஏய் எதுல குத்துற, எதுல குத்துற?
ஆ இதுல
ஏய் வயசுக்கு வந்துட்டியா?
ஆ, எனக்கா அஞ்சு நாளா ஒரே காய்ச்சங்க.
உனக்கு என்னம்மா நோய் இருக்கு? ஆ இருமா, நான் சொல்றேன் உனக்கு என்ன நோயின்ட்டு.
ஆ
இங்க இரு, உனக்கு தூங்கும் போது கண்ணு தெரியலையா?
ஆமா.
தூங்கும் போது கண்ணு தெரியலையா?
ஆ
என் ஆ ஆ
மண்ணில் ஒண்ணு கிடைச்சா நொற நிறையா போதா? எப்படி சார் கரெக்டா சொல்றேனா?
ஆமா ஆமா கரெக்டா சொல்றேன்டா.
சார், இந்த பிள்ளைக்கு ஏதோ பெரிய கொடிய வியாதி இருக்கு சார்.
என்ன என்ன நோய் இருக்கு?
இத இது பெரிய கொடிய வியாதிமா.
அப்படியா?
அப்புறம் தூங்கும் போது கொட்டாய் விட்டா வாய் ஆங்குதா?
ஆமா
சோறு வாயில எடுத்துட்டு போனா வாய் ஆங்குதா?
ஆமா.
எல்லாம் பண்ணுதா?
ஆ
சார், இந்த பிள்ளைக்கு பன்னி காய்ச்சல் இருக்கு சார்.
பண்ணி காய்ச்சா இருக்காளா?
ஏ ஒண்ணுமே இல்ல.
சார் சார் பன்னி காய்ச்சல் இருக்கு.
ஆ என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்?
அதுக்கு நீங்க தான் சரியான ட்ரீட்மெண்ட் பிள்ளைக்கு எடுக்கணும். ஆ நீங்க நீங்க மருந்து எழுதி கொடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏமா மருந்து ஏமா முத கையை குடுமா, கையை இப்படி நீட்டுமா, அம்மா சும்மா நீட்டுமா.
ஐயோ தொட்டு நக்கிடுவானே இவன், ஒரே நக்கா. என்னடா அவன போற?
என்ன பண்ற கைப்பிடிச்சு?
என்னடா ஆச்சு?
என்னடா எல்லாத்துக்கும் வெடுக்கு வெடுக்கு துடிக்குது, இந்த பிள்ளைக்கு மட்டும் புடுக்கு புடுக்குன்னு துடிக்குதாடா.
என்னடா துடிக்குது? வெடுக்கு வெடுக்குன்றாது.
வெடுக்கு வெடுக்குன்னா
நீங்க பிள்ளை அது வரைக்கும் பேசிட்டு இருக்க, நான் போய் மாத்திரை மருந்து எழுதி வாங்கிட்டு வரேன்.
மேடம் மாத்த மாதிரி இருக்குங்களா? இந்த பிள்ளைய பிடிச்சி பார்த்தேல, இந்த பிள்ளை ஒரு மூணு மாசம் கர்ப்பமா இருக்குடா, கர்ப்பமா இருக்கு.
யாருக்குடா?
யாரு?
யாருக்குமா?
இந்த பிள்ளை தான்டா மூணு மாசம் கர்ப்பமா இருக்குடா.
யாருக்கு யாருக்கு யாருக்குன்னு பாடுறா.
யாரும் தெரியலடா, சாத்தனி பண்ண விடாண்டா இருக்கேன் கிழட்டு முண்டை. அவன் தான்டா வேணுக்குள்ள ஒன்னா உட்காந்து வந்தியான், வேற எவனாடா இருக்கேன்? எல்லா வேலையும் பார்ப்பேன், ஒன்றும் தெரியாத பையன் மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க, பல்ல கடிச்சுக்கிட்டு.
பிஞ்சு ஓம்பட பிஞ்சு உனக்கு இளவடுத்தவனே. ஆமாம். Hello madam, I am the city doctor.
ஆ சொல்லுங்க. ஆ
என்கிட்ட வந்து படுத்தீங்கன்னா ஐநூறுரூவா. நோய் வந்து படுத்தீங்கன்னா ஐநூறுரூவா.
என்ன சொன்ன?
நான் பண்ணுற வைத்தியம் சரியாச்சுன்னா நீங்கள் எனக்கு ஐநூறுரூவா தரணும்.
சரி. ஆ
நான் பண்ணுற வைத்தியம் சரியில்லாட்டினா நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபா தர்றேன்.
ஆ அப்படியா?
ஆமாம், நான் வந்து பெரிய சிட்டி எங்கேருந்து வரேன் தெரியுமா?
எங்கேருந்து வரீங்க?
புண்டன், லண்டன், லண்டன்லேருந்து வர்றேன்.
ஆ
ஆமாம், புதுசாக என்னை இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
லண்டன்ல இருந்து வரீங்களா? ஆ
ஆமாம், நீ செத்த நேரம் காட்டுனேனா நான் போட்டோன்னு போயிருவேன்.
என்னத்த
காட்டுங்க ப்ளீஸ், காட்டுங்க, வாங்க காட்டுங்க.
என்னத்த காட்டணும்? ஏன் முண்டை என்னத்த முண்டை காட்டணும்? ஏன் கிறுக்கு மேல எதை காட்டணும்?
பெடக்ஸ் ஊசி போடத்தேன் போடுறேன்.
எதுக்கு?
திரும்பு, நீ திரும்பினாதான் என்னால் போட முடியும், இல்லைன்னா போட மாட்டேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
திரும்பவே மாட்டுது. டேய் திரும்புறியா? நீ திரும்பியாடா? திரும்ப பொழந்துரு பொழந்து ஒரு அளவுக்கு தான். ஏமா, நான் டாக்டர்லாம் கிடையாது.
ஆ
ஊர்ல வறுத்தாடு மேய்ச்சி திரிஞ்ச முண்டை நான்.
அப்ப நீ வேஷம் போட்டு வந்திருக்கியா டாக்டர்னு சொல்லி?
வே டாக்டர்னு சொல்லி வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
ஏ பீத்தப்பல, ஏன்டா ஊரை ஏமாத்திட்டு இருக்கியாடா? ஏன்டா இங்க வாடா. ஏன்டா நீ என்னன்னு சொல்லி இங்க வந்த? என்னாச்சு?
நடிப்பு நடிக்கிறான்.
அட இரும குடியா, இங்க வாயா. இரும குடியா, இரும குடியா, இரும குடியா. ஐயா டக்குனு குடியா, எனக்கு இரும குடு, இரும குடு, இரும குடு.
இரும்ப அன்னைக்கு இப்படிதான் இரும்பு கொடு இரும்பு கொடு சொன்னதுக்கு இதை தூக்கிட்டு வந்து கொடுக்குறான்டா ரயில் தண்டவாளத்தை.
ஏமா இவன் என்ன நினைச்சு நீ வந்த?
ஆ
டாக்டர் நினைச்சானே வந்த?
இல்ல மானாமதுல வெள்ளரிக்காய் விற்கிறவன்னு நினச்சிட்டு வந்தேன்.
ஆ அவன் மண்டே பார்த்தாவே தெரிஞ்சு போச்சு. சார் நீங்க டாக்டர் இல்லையா?
ஆமா,
வேற என்ன சார்?
நான் டாக்டர் இல்லைங்க, அதான் சொன்னேன்ல, ஊர்ல வரத்தாடு.
போ போடுங்கிறேன்.
இவனுக்கு என்னடா வந்துச்சு, ஏதோ நோய் வந்துருச்சு நினைக்கிறேன்டா, பதறான்டா அப்படியே. மேடம், இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வியாபாரம் பார்க்குறீங்களா?
ஆமா.
சரி சரி, உங்க வியாபாரம் என்ன வியாபாரம்?
இது என்ன சீசன்?
என்ன சீசன்னா எனக்கு ஏற்பட்ட சீசன் தான்.
என்ன?
சப்பட்டா
ஆ.
ஏய் ஏய்.
மோதல.
ஏய் வரிசை வரிசையில் வரிசையில் வா, வரிசையில் வா, வரிசையில் வா.
அங்கிட்டு வரமாட்டேன், நீங்க மோசமான ஆளா இருக்கீங்க. நீங்க பாட்டுக்கு வச்சு ஆச்சு விட்டீங்கன்னா
நீ தான்டா சப்பட்டான்னு கேட்ட.
சப்பாட்டா வியாபாரம் சொல்ல வந்தேன். ஆமா மேடம், அதனால சுள்ளு சுருக்குன்னு போடுற காரணத்தினால எப்படி தெரியுமா? அம்மையா அடி மம்பட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை போட்டு மின்னுக்கிற பெண்ணே,
மடக்கிற பண்ணி.
அடி மம்பட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை போட்டு மின்னுக்கிற பெண்ணே, ஓ சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு சிந்திச்சா கண்ணே, சிந்திச்சா கண்ணே. அடி டவுனு பஸ் போகுதடி காலியா, நம்ம சினிமா போக போகலாமா ஜாலியா.